ஏப்பா டேய், உங்க நல்லதுக்காக சொல்றோம். அந்த மனுஷன் மன்னிப்பே ஒரு வேளை உங்க இம்சை தாங்காம கேட்கிறாருன்னு வச்சுக்க, அதை டீகோட் பண்ணி இவர் மன்னிப்பு தான் கேட்டாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 10-15 வருஷம் ஆகும். இல்லை அந்த மனுஷன் மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான்னா சொல்ல முடியாது, செஞ்சாலும் செய்வாப்புல. இந்த கீழடி அந்த மாதிரி எல்லாம் போய் ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஒரு குழுவை ஏற்பாடு பண்ணி இங்கேருந்து தான் இது வந்தது அப்படின்னு அவர் வந்து ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு ஒரு டாக்குமெண்ட்டே கொடுத்தாலும் கொடுப்பாப்புல, அதையும் ஞாபகம் வச்சு. ஆனால் இப்போ இவங்க இவ்வளோ பாடுபடுத்துறாங்க, அதெல்லாம் கூட பரவாயில்ல. ஏன்னா அவங்கள நினச்சி ஒரு விதத்தில் பெருமையாக இருக்கு கர்நாடகாக்காரங்களை நினச்சி. ஏன்னா ஒரு பிரச்சனை, அதுவும் வந்து அவங்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒட்டு மொத்தமாக எல்லாரும் எந்த விதமான ஒரு இதுவும் பார்க்காம ஒன்று கூடிட்டாங்க பாருங்க. அவங்களுக்குள்ள எந்த வேறுபாடும் கிடையாது. ஒட்டு மொத்தமாக அதான் கர்நாடகான்றது ஒரு பேக்கேஜ் தான் நிற்குது. ஆனால் இங்கே கமல் அவருக்காக பேசலை. ஆக்சுவலி உண்மையிலே அது அவருக்காக பேசலை, அவர் ஒரு எமோஷ்னல் இதில் வந்து அவர் பேசிட்டாருன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் இங்கே அவருக்கு பேக்கப் பண்ண வேண்டிய ஒருத்தன் கூட திறக்கலப்பா. அங்கே கர்நாடகா அந்த இவங்க இருக்கால ஃபிலிம் சேம்பர், அந்த ஃபிலிம் சேம்பர் முதல் கொண்டு முடியாதுன்றுச்சு. ஈவன் அது வந்து அவங்களுக்கு பெரிய லாஸ்ன்னு வைங்கள, பட் லாஸாகவே இருந்தாலும் எங்களுக்கு லாஸாக வரட்டும் என்னப்பா, அதை பற்றி எங்களுக்கு ஒரு கவலையும் கிடையாது, நாங்கள் ஆனால் இந்த படத்தை போட மாட்டோம்னு அவங்க அத்தனை பேரும் ஒரு பாயிண்ட்ல வந்து நிற்கிறாங்க. ஆனால் இந்த பாலா போனவங்க இங்கிட்டு இருக்கவங்க இது வரைக்கும் எவனாச்சும் ஒருத்தன், ஒன்றும் இல்லை, நம்ம ஐயா ரஜினியவே எடுத்துக்கோமே, அவர் எதுக்கு எடுத்தாலும் என்னை வாழ வைத்த தெய்வங்களாகிய தமிழ் ரசிகர்களுக்கு இப்படித்தான் ஆரம்பிப்பாப்புல. அந்த தமிழுக்கும் தமிழ் ரசிகர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அந்த தமிழ் மொழிக்கும் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வந்து நிற்குது. ஆக்சுவலி கேட்க நாதி இல்லாமல் தமிழ் இருக்கு, பேக்கப் பண்ண முடியல. நம்ம இவர் இப்போ ரீசெண்டாக கட்சி ஆரம்பித்தவர் ஐயா விஜய், அவர் ஒரு வார்த்தை, ஏன் தமிழ் தான் முதல்ல பிறந்தது, தமிழ்நாட்டை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், தமிழையும் விட்டு கொடுக்க மாட்டோம், கமலையா பேசுனதுல என்ன தப்பு, ஒரு வார்த்தை. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து எந்த ஒரு வார்த்தையும் வரல சார். ஏன்னா அவங்களுக்கு அத்தனை பேருக்கு அவ்வளோ பயம். இப்போ சொல்றாங்க இல்ல, தமிழ் படத்தை அதாவது தக் லைஃப்பை நாங்கள் கர்நாடகாவில் போட மாட்டோம், எவனாச்சும் ஒருத்தன் தக் லைஃப்பை மட்டும் நீ ரிலீஸ் பண்ணலன்னா உனக்கு இங்கே கேஜிஎஃப்ஓ இல்லை அதுக்கப்புறம் வந்து இந்த காந்தாரா 2வோ இல்லை இப்போ இந்த ஜனநாயகம் படமோ இங்கே தமிழ்நாட்டில் உனக்கு ரிலீஸே ஆகாது. ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டே பேர் தான் சொல்கிறாங்க. ஒன்று அண்ணன் சீமான், இன்னொன்று அண்ணன் வேல்முருகன். வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர். அவங்க ரெண்டு பேரும் தான் இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்புறம் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிற எவனும் ஒருத்தனுக்கும் அதை பற்றி நம்மளோட பிரச்சனையே இதான் சார். அவங்களோட ஸ்ட்ரென்த்து நம்மளோட வீக்னஸும் ஒன்றே ஒன்று தான். அவங்க ஒன்று கூடி நிற்பாங்க. நம்ம ஒண்ணு கூடுற மாதிரி நிற்போம், ஆனா விலகி விலகி நிற்போம். நம்மளால அவங்கள வந்து அடிக்கவே முடியாது. ஒண்ணு இல்லை, உள்ளுக்குள்ள பூந்துலாம் அடிக்க மாட்டாங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்து அடிக்கலாம்ல. ஆனா அதுக்கு ஒரு பயம் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க சார். இது வரைக்கும் ஒண்ணு இல்லை, நம்ம ஸ்டாலின் ஐயா அவர் நின்று ஒரு பேக்கப். கமல் பேசுனதுல என்ன கூட்டணிக்காக எல்லாம் கிடையாது. அவர் யாருக்காக பேசினாரு? கமல் படத்துக்காக பேசினாரா? இல்ல கமல்ன்ற தனி மனுஷனுக்காக பேசினாரா? நம்ம எல்லாம் ஒன்னோட ஒன்னா பணஞ்சு நம்மளெல்லாம் ஒட்ட வச்சுக்கிட்டு இருக்க ஒண்ணு, அதுக்காக பேசியிருக்காரு. நம்ம பதிலுக்கு என்ன பண்ணணும்? ஐயா அவர் பேசுனது சரிதான், எங்க கிட்ட சான்று இருக்கு, நம்ம கிட்ட வந்து கர்நாடகாக்காரங்கிட்ட எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு தமிழ்நாட்டிலையும் இருக்கு. எடுத்து போட்டு அடிக்க வேண்டியதானே. இப்ப இந்த படத்தை ஒண்ணு இல்லை நினைச்சா சொல்லலாம், இப்ப இந்த படத்தை ரிலீஸ் பண்ணு, ஆனா இது உண்மைதான் அப்படின்றத, இல்ல இது பொய் தான் அப்படின்றத நீ நிரூபி, இல்ல இது உண்மைதான் அப்படின்றத நான் நிரூபிக்கிறேன். உண்மையில இது தேவைப்பட வேண்டிய ஒண்ணு. அதான் இந்த பிரச்சனை வந்திருக்க கூடாது, இதை பிரச்சனையாவே ஆக்கியிருக்க கூடாதுன்னு வைங்களேன். இருந்தாலும் அவங்க ஆக்கிட்டாங்க. அப்படி ஆக்குனதுக்கு அப்புறம் இது எந்த அளவுக்கு வந்து அதாவது கமலுக்காகன்னு இது போகல, ஒட்டு மொத்தமா நீ பெருசா நான் பெருசா, யாரும் பெருசுலாம் கிடையாது. அவனுக்கு அவன் லாங்குவேஜ் முக்கியம். ஆனா எங்கேருந்து எதுல இருந்து எப்படி வந்துச்சு ஒண்ணு தமிழ் வார்த்தையை எடுத்து பாருங்க, கன்னட வார்த்தையை எடுத்து பாருங்க, இதுக்குள்ள அது ஒண்ணி கிடக்கு, அதுக்குள்ள இது ஒண்ணி கிடக்கு. கண்டிப்பா ஒண்ணு கன்னடத்துல இருந்து தமிழ் வந்திருக்கணும், இல்ல தமிழ்ல இருந்து கன்னடம் வந்திருக்கணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு இருக்கு. ரெண்டுல எதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஆனா இதை பேக்கப் பண்றதுக்கு ஒருத்தவங்க கூட மனசு வரல சார். அந்த அளவுக்கான எல்லாரும் சொத்த பயிலாக போயிட்டான். முடியாது, படத்தை வேண்டாம், தமிழ் படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆக வேண்டாம், போனா தொலைஞ்சா தொலைஞ்சு போகுது. ஆனா தமிழ் படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகி ஜெயிக்கிறத விட கர்நாடகா படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி ஜெயிக்கிறது வசூல் பண்றது தான் அதிகம். அவங்களுக்கு அவ்வளவு திமிரு, நமக்கே நம்ம கான்பிடன்ட் போயிடுச்சு. அதான் கூட இருக்கணும்னே நம்ம வந்து நின்று காப்பாற்ற முடியாம போறப்ப இதையெல்லாம் நம்ம எங்கே உட்காந்து காப்பாற்ற போறோம்? அடிக்கடி நம்ம எல்லாம் பேசுவோம், தமிழ் தமிழ் பயங்கரமா பேசுவோம், உயிரை கொடுப்போம், மொழிக்காக உயிரை கொடுக்குற உயிர்னா நம்மளாம் சொல்றோம் இல்லையா? அப்படி சொல்ற ஆளுங்க இப்ப எங்க போயிட்டாங்க? ஒரு வார்த்தை இது வரைக்கும் அவரை பேக்கப் பண்ணி, ஏன் அப்படின்னா அது வந்து பொலிட்டிக்கலா பாதிக்கும். இப்போ கர்நாடகாவில் காங்கிரஸ் உட்கார்ந்து இருக்குல்ல, இப்போ டி.கே. சிவகுமார் இருக்காரு, சித்தராமையா இருக்காரு, இங்க ஐயா ஸ்டாலின் இருக்காரு. இவங்க யாராச்சும் ஒருத்தர் பேசுனா இவங்களுக்கு இடையில இருக்கிற அந்த இது அடி வாங்கும். அதான் உங்களுக்கு இடையில வந்து எல்லாம் சுமூகமா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும். ஆனா இது எக்கேடு கேட்டாலும் பரவாயில்ல, எவங்கிட்ட அடி வாங்கி மிதி வாங்கினாலும் அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. அப்படித்தானே சார்? அப்படித்தான் சார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் உண்மையில ஒண்ணு திரண்டு நின்னோன்னா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது சார். உண்மையில ஒண்ணு அது நிக்கணும், அது நிக்கிறது தான் இங்க பிரச்சனை. அங்க எல்லாரும் நிக்கிறாங்க, ஒன்லி சினி இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாது, எல்லாருமே. அதாவது அங்க தொழில் பண்றவங்க, வேலை பார்க்குறவங்க, வேலையே இல்லாம இதே வேலையா திரிகிறவங்க எல்லாரும் ஒரு பாயிண்ட்ல வந்து நிக்கிறாங்க. ஆனா நம்ம நம்ம மேல இருக்கிற உண்மையில நமக்கே நம்ம மேல வந்து ஒரு சந்தேகம் வந்தது. உண்மையிலே நம்ம வந்து எல்லாத்தையும் எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு தைரியமான ஒரு இனம் தானா தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு இனத்தை விட பணம் தான் முக்கியமா போச்சு. உண்மையிலேயே எப்படி வேணாலும் பண்ணிக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்க, எனக்கு என் பொழப்புல நீ கை வைக்காம இருக்க வரைக்கும் உன்னைய நான் எதுவும் செய்ய மாட்டேன், இதுல நான் தலையிட மாட்டேன். அது இருந்தா இருக்குது, செத்தா சாவுது, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவமானப்பட்டுட்டு போகுது. இது கமல்ன்ற ஒரு தனி மனுஷன் சார்ந்த விஷயம் கிடையாது சார். ஆனா இதை கமல்ன்ற ஒரு தனி மனுஷன் மட்டும்தான் எதிர்த்து நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க.